வாங்க சைவ இறால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். என்னடா சைவத்தில் இறால் இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த இறால் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான பொருள் தான் நம்ம இதில் சேர்த்து பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் நூறு கிராம் அளவு சோயா சங்க்ஸ் எடுத்துருக்கேன். மீல் மேக்கர்னு சொல்லுவோம் இல்லையா, அது எடுத்துக்கோங்க. நூறு கிராம் அளவு போல் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும், ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணினதுக்கப்புறம் நமக்கு அது ஒரு கப் அளவு கிடைக்கணும். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா துருவியும் எடுத்துக்கலாம், மசிச்சும் எடுத்துக்கலாம், எப்படியும். ஆனால் இது வந்து நமக்கு நல்லா மசிஞ்சு கிடைக்கணும். அதனால் சின்ன துருவல் இருக்கும் இல்லையா, துருவல்லையே ரொம்ப சின்ன ஹோல் இருக்கும் பாருங்கள், அதில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது நமக்கு நல்லா மசிஞ்சு கிடைக்கும். இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை இது ரெண்டும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் இதில் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு கூடவோ குறவோ வேணால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒன்றரை ஸ்பூன் சேர்க்கும்போது ரொம்ப சரியான அளவாக இருக்கும். மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. வீட்டில் ரெடி பண்ணதாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின எந்த பிராண்டு மசாலாவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நமக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரான் மாதிரி பண்ணும்போது குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது டேஸ்ட்டும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் இந்த ஷேப்பில் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கூட மீதியே ஆகாது. நீங்கள் செய்ய செய்ய சூடாக செய்ய செய்ய உடனே உடனே அது காலி ஆகிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் வீட்டில் பத்தவே பத்தாது. ஏன்னா இதனோட டேஸ்ட் வந்து அப்படி இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் சாதத்துக்காக இதை பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம இதில் வந்து சோயா சேர்த்துருக்கிறதுனால இது ஹெல்த்தியும் கூட. இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு தேவையான பொருளும் நம்ம வெளியில் அலைஞ்சி திரிஞ்சு வாங்குகிற பொருளெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டு கிச்சனில் எப்போவுமே இருக்கிற பொருள் தான். அதனால் நீங்கள் எப்போ நினச்சாலும் இதை பண்ணலாம். ரொம்ப குயிக்காக காலி ஆகிடும். நீங்கள் ஒரு டீ போடுற நேரத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ குயிக்காக ரெடி ஆகிடும். இதை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னும் நிறைய இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா என்னோடய சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நான் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய குயிக் ரெசிபி, ஸ்நாக்ஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோஸ்க்கெல்லாம் ஒவ்வொரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.